வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முருகனோட ஆறுபடை வீடை பற்றி பார்க்க போகிறோம். முதல் படை, ஆறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றம் கோயில் முருகன் தெய்வானையுடன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். இங்கு மலை வடிவில் சிவபெருமான் அருள் புரிந்து அமர்ந்த கோலத்தில் முருகன் காட்சியளிப்பது சிறப்பாகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இரண்டாவது படை, முருகன் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் கடலோரத்தில் அமைந்துள்ளதாக திருச்சிலையாய் என்று ஐந்தியபுரம் என்றும் பெயருண்டு. இங்கு முருகப்பெருமான் சூர்பனை அழித்ததாக கந்த புராணம் கூறுகிறது. மூன்றாம் படை. மூன்றாம் படை முருகனின் வீடான பழனி சித்தர் வாழ்ந்த புண்ணிய பூமியாகும். பழனி முருகர் சிலை போகர் சித்தரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது. இங்கு அபிஷேகம் செய்யப்படும் பஞ்சாமிர்தம், பால் தீர்த்தம் சாப்பிட்டால் சகல நோய்களும் தீரும் என்பது ஐதீகம். நான்காம் படை சுவாமிமலை. தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பதே தந்தைக்கு மகிழ்ச்சி தரும். அதையொட்டி தன் பிள்ளை வாயால் பிரணவ மந்திர பொருளை கேட்க பிள்ளை குருவாக இருக்க தானே சீடனைப் போல் அமர்ந்து கேட்டார். அதனால் சிவகுருநாதன் என்ற பெயர் முருகப்பெருமான் பெற்றார். ஐந்தாம் படை திருத்தணி. திருச்செந்தூர் சூரனை வதம் செய்து முருகனின் திருத்தணிக்கு வந்து கோபம் தணிந்த சாந்தமாக அமர்ந்து தணிகை எனும் இவ்வூரில் பெயர் பெற்றது. வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை முருகன் காதல் திருமணம் புரிந்து கொண்ட இடமே திருத்தணியாகும். ஆறாவது படை பழமுதிர்ச்சோலை. ஆறு படை வீடுகளில் ஆறாவது வீடாக விளங்கும் சோலைமலை ஔவை பாட்டி சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். முருகன் உலக வாழ்வுக்கு கல்வியறிவு மட்டும் போதாது, இறையருளும் என்னும் மெய்யறிவும் வேண்டும் என்பதை உணர்த்தும். Thank you friends. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ச் பண்ணவங்களுக்கு மிக மிக நன்றி. Thanks for வாட்சிங்.